ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் மே 17க்கான செம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு ரொம்பவே டயர்டாக வருவார். கார்த்திகோட ட்ரெஸ் எல்லாம் வந்து தீபா வந்து துவைச்சு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தா அபிராமி வருவாங்க. என்ன தீபா பண்ணுற, கார்த்திக் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, ஆமாம் அத்தை, அவர் இப்போ தான் வேலையெல்லாம் முடிஞ்சு வந்தார், ரொம்பவே டயர்டாக இருக்காரு, அதான் நான் அவரோட ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்லுவாங்க, நான் தான் தீபா உன்னை சரியாகவே புரிஞ்சுக்கல, உங்கள் அம்மா அப்பா வந்து உன்னை ரொம்ப நல்லாவே வளர்த்துருக்காங்க, நீ கிடச்சதுக்கு எனக்கு நான் வந்து ரொம்பவே பெருமைப்படணும், நீ தான் எங்கள் வீட்டில் ரொம்பவே நல்ல மருமகளாக கிடச்சிருக்கிற, ஆனால் நானும் தான் 3ன்னு 1 பெற்று வச்சிருக்கேன் இந்த ஆனந்த், அவனை என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலை அப்படின்னு அபிராமி வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று தீபா, உங்கள் அம்மா அப்பா வந்து உன்னை வந்து ரொம்ப நல்லாவே வளர்த்து வச்சிருக்கிறாங்க, இந்த வீட்டில் ஆனந்தும் சரியில்லை, அந்த ஐஸ்வர்யாவும் சரியில்லை அப்படின்னு அபிராமி சொல்லுவாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, அதை நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, கார்த்திக் சாரை தான் நீங்கள் சூப்பராகவே வளர்த்து வச்சுருக்கீங்கல்ல, அவரோட நல்ல குணம் பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவர் ஒருத்தர் போதும் தனி நீங்கள் பெருமைப்பட்டுக்க அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு உடனே அபிராமி சொல்லுவாங்க, ஆமாம் தீபா, கார்த்தி ஒருத்தன் போதும் நான் பெருமைப்பட்டுக்க, அவனை நினச்சாலே எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது கர்வமாகவும் இருக்குது அப்படின்னு அபிராமியும் தீபாவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. ஆனால் தீபா, நான் தான் உன்னை புரிஞ்சிக்காமல் ரொம்பவே கேவலமாக நடத்திட்டேன். அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, அவருக்கு வந்து நீங்கள் வந்து பணக்கார இடத்துல வசதியான இடத்துல பொண்ணு பார்க்கலாம்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் நான் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கேன், அதை நினச்சி நீங்கள் அப்படி தான் பண்ணியிருப்பீங்க, அதனால உங்கள் மேலே தப்பு எதுவும் சொல்ல முடியாது அத்தை அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அத்தை, நீங்கள் வந்து கார்த்திக் சாருக்கு வேறு ஒரு பணக்கார பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், அந்த வெறுப்பை தானே நீங்கள் என் மேலே காட்டுனீங்க அப்படின்னு தீபா வந்து அபிராமியை பார்த்து கேட்பாங்க. அதனால தான் நான் பல நாள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டு நல்ல மருமகளை ஏற்றுக்கிடுங்கன்னு. அதே மாதிரி நீங்களே என்னை இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, நல்ல மருமகளாகவே என்னை ஏற்றுக்கிட்டீங்க அத்தை, எனக்கு வந்து இதுவே போதும் அப்படின்னு சொல்லி தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்லுவாங்க, நீனும் கார்த்தியும் எனக்கு சந்தோஷமாக இருந்தாலே போதுமா, அதை பற்றி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேம்மா, எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் சந்தோஷமாக இருக்கணும் அத்தை, இப்படி நீங்கள் சொன்னதே போதும் அத்தை, கண்டிப்பாக நானும் கார்த்திக் சாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருப்போம் நீங்கள் எங்கள் கூட இருந்தாலே. சரி வாங்க அத்தை கீழே போகலாம் அப்படின்னு அபிராமியை கூப்பிடுவாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்லுவாங்க, நீ கீழே போ தீபா, நான் வரதுக்கு டைம் ஆகும், எனக்கு தூக்கம் வரல. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, அத்தை பனி வந்து நிறைய பெஞ்சிக்கிட்டு இருக்கு அத்தை, நீங்கள் மேலேயே மாடியிலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சளி பிடிச்சிக்கிடும், ஏற்கனவே உங்களுக்கு நிறையா டைம் வேறு உடம்பு முடியாமல் போகுது, அதனால் நீங்கள் மாடியிலலாம் இருக்க வேண்டாம் அத்தை, வாங்க அத்தை கீழே போகலாம் அப்படின்னு தீபா வந்து அபிராமியை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியும் ரம்யாவையும் தீபாவையும் காட்டுவாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துல ஐஸ்வர்யா இருப்பாங்க. ரம்யாவை பார்த்த உடனே தீபா வந்து கேட்பாங்க, என்னமோ கண்ணெல்லாம் சிவந்திருக்குது, நீ நைட்டு ஒழுங்காக தூங்கலையா அப்படின்னு கேட்பாங்க. இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, ஆமாண்டி புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருந்தேன், கொஞ்ச நாளாக தூக்கமே வர மாட்டேங்குது, முன்னாடியெல்லாம் நான் நல்லா தூங்குவேன், ஆனால் இப்போ என்னன்னா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, அது ஏன் எதனாலன்னு எனக்கு என்னென்னு ஒன்றுமே தெரியலடி, எனக்கு தெரிஞ்சு பீத்திடி உனக்கு ஏன் தூக்கம் வரல அப்படின்னு, எனக்கு தெரியும் என்ன காரணம்னு. உடனே ரம்யா கேட்பாங்க, அப்படியா எப்படிடி உனக்கு தெரியும், என்ன காரணம்னு நீ சொல்லுடி அப்படின்னு தீபா பார்த்து கேட்பாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, லவ் தான் வேற என்ன அப்படின்னு. உடனே வெக்கத்தில் வந்து அம்மு வந்து தலை குனிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க சிரிச்சுக்கிட்டு. அப்போ தீபா சொல்லுவாங்க, ஓ ஆள் தாண்டி உன்னை வந்து தூக்கத்தை கெடுக்கிறாரு. ஆமாண்டி, அவரோட நினப்பு தாண்டி வந்து என்னை அடிக்கடி தூக்கத்தையே கெடுக்குது, என்னை தூங்க விடாம பண்ணுறதே அவர் தாண்டி, நான் சாப்பிட்டாலும் படுத்தாலும் தூங்கினாலும் எங்கே போனாலும் எனக்கு அவர் முகம் தாண்டி தெரியுது அப்படின்னு ரம்யா வந்து சொல்லுவாங்க தீபா கிட்ட.
ஆமாம் தீபா, எனக்கு இதெல்லாம் புதுசாக தாண்டி இருக்குது. ஆனால் எனக்கு என்னென்னா பிஸ்னஸில் வந்து முழு கவனத்தை செலுத்துறதுக்கே ரொம்பவே வந்து மனசே வரமாட்டேங்குதுடி. என்னோடய மைண்டு ஃபுல்லாக அவர் மேலே மட்டும் தாண்டி இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலடி. அதுவும் அவர் ஃபேக்ட்ரியில் என் கண்ணு முன்னாடியே வேலை பார்க்குறாரா, அவரை ஃபேக்ட்ரியில் வச்சுக்கிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலடி. சரி அம்மு, எனக்கு அவனோட ஃபீலிங்ஸ் புரியுது, அதனால தான் நான் லெட்டர் வந்து நான் கையிலேயே வச்சுருக்கேன் அப்படின்ட்டு லெட்டரை வந்து ரம்யா கிட்ட கொடுப்பாங்க தீபா. இங்கே பாருடி அம்மு, இந்த லெட்டரை வந்து நீயா எழுதுன மாதிரி நான் எழுதி வச்சிருக்கிறேன். இதை வந்து நீ எப்படியாவது அவர்கிட்ட கொடுத்துட்டா போதும், கண்டிப்பாக உன்னோட மனசை வந்து அவர் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்குவார். உன்னோட லவ்வையும் கண்டிப்பாக அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவார். ஏய், அவர் இந்த காலத்தில் பற்றி லெட்டர்லாம் கொடுத்தா அவர் புரிஞ்சுக்குவாரடி, அதை பற்றி அவர் ஏற்றுக்குவாரடி அப்படின்னு அம்மு கேட்பாங்க. ஏய், எல்லோரும் இன்டர்நெட் இமெயில்னு அட்வான்ஸாக போயிட்டு இருக்காங்கடி, நம்ம போய்ட்டு இந்த காலத்தில் பற்றி லெட்டர் கொடுத்தா அவர் அதை ஏற்றுக்குவாரடி. உடனே தீபா சொல்லுவாங்க, டேய் லெட்டரில் தாண்டி நம்ம எதை சொல்லணுமோ அதை வந்து நம்ம கரெக்டாக சொல்லலாம். அந்த லெட்டரில் இருக்க சுகமே தனி அம்மு, அதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ கண்டிப்பாக கொடு, கண்டிப்பாக உன்னோட ஆள் வந்து அக்செப்ட் பண்ணலைன்னா நீ என்ன வந்து கேளு அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, ஏ எனக்கு சார்பாக நீயே கொடுத்துடி இந்த லெட்டர் அப்படின்னு தீபா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு நம்ம தீபா வந்து ரொம்பவே வெக்கப்பட்டு செம்மையாக சாக்காயிருவாங்க. ஏய், உனக்கு லெட்டர் எழுதி மட்டும் தாண்டி தர முடியாது, நான் எப்படி கொடுக்க முடியும், நீ இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், உன் ஆளை வந்து வேறு எவ்வளாச்சும் கொத்திட்டு போயிடுவாங்கடி, நீ முதல் லெட்டர் கொடுக்குற வழியாக பாரு அப்படின்னு தீபா வந்து அவங்க ஃப்ரெண்டு அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இல்லடி தீபா, நான் பிஸ்னஸ் விஷயமா நிறையா மென்ஸுக்கிட்ட பேசியிருக்கேன், ஆனால் லவ் வச்சுக்கிட்டு அவர்கிட்ட பேசுகிறதுக்கே ரொம்பவே கூச்சமாக இருக்குடி, வார்த்தையே வரமாட்டேங்குது. இந்த லெட்டரை வந்து அவர்கிட்ட போய் எப்படி கொடுக்குறேன்னு தாண்டி யோசிக்கிறேன், அதை நினச்சாலே எனக்கு ரொம்பவே வெக்கமாக இருக்குடி. இன்றைக்கி மழை வந்து கொட்ட கொட்டன்னு கொட்ட போது பாரு, என்னோடய அம்முவே வெக்கப்பட்டுட்டா, என்னோடய அம்முவே வெக்கப்பட வச்சுட்டாங்க, உண்மையிலேயே உன் ஆள் வந்து ரொம்பவே லக்கி தாண்டி அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. ஏய் தீபா, என்னை ரொம்ப கலாய்க்காதடி, சரி நீ லெட்டரை கொடு, நான் கண்டிப்பாக போய் தான் நான் அவர்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கையிலேருந்து லவ் லெட்டர் வாங்கிக்கிடுவாங்க ரம்யா. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, நீ என்கிட்ட லெட்டர் வாங்கிக்கிட்டு அங்கே போய் எதுவும் சொதப்பிடாடி, நீ எப்படியாவது இந்த லெட்டரை கொடுத்துடணும், அவர் கண்டிப்பாக உன்னோட காதல் வந்து ஏற்றுக்கணும், நீ நாளைக்கு வந்து கண்டிப்பாக என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. உடனே ரம்யா வந்து டைம் ஆச்சு தீபா கிளம்பலாமா அப்படின்னு கேட்பாங்க. உடனே தீபா வந்து ஆல் the best Ammu அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் ரம்யாவும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இதை எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா நினைப்பாங்க, ஐயோ கார்த்தி வந்து இந்த லெட்டரை வந்து படிக்கக்கூடாது, அப்படி படித்தா இல்லை உண்மை தெரிஞ்சிடுமே, நம்ம ரம்யாவுக்கும் தீபாவுக்கும் வச்சு கேம் விளையாடலாம்னு பார்த்தா கார்த்தி வந்து இந்த லெட்டரை படிச்சிடும் போல இருக்கே, இந்த லெட்டர் வந்து கார்த்தி கைக்கு போகாமல் எப்படியா தடுத்து நிறுத்தணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ஐஸ்வர்யா யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவும் மைதிலியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஆனந்த் வருவாங்க. ஆனந்த் வரதை பார்த்துட்டு உடனே மைதிலி கேட்பாங்க தீபா கிட்ட, தீபா மீனாட்சி எங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, மீனாட்சி அக்கா வந்து ஏதோ கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னாங்க, அங்கே தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அட ஆமாம் தீபா, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, அந்த மீனாட்சி பொண்ணு உட்காந்தாங்களா மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளை வந்து கோயிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க, அதனால தான் அந்த மாப்பிள்ளையை பார்த்து பேசுகிறதுக்காக மீனாட்சி அங்கே போயிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு மைதிலி வந்து தீபா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை எல்லாத்தையுமே பக்கத்துல இருந்து ஆனந்த் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, அந்த மாப்பிள்ளைக்கு மீனாட்சி அக்காவை பிடிச்சி போய்தான் நினைக்கிறேன். ஆமாம் தீபா, அவர் இருக்க ஆர்வத்தை பார்த்தா மீனாட்சி அக்காவை தாலி கட்டி கையோட கூட்டிகிட்டு போயிருக்கே அப்படின்னு மைதிலி சொல்லுவாங்க. ஆமாம் மைதிலி, நீ சொல்கிறது நடந்தாலும் நடக்கலாம், எப்படியோ மீனாட்சி அக்காவுக்கு நல்லது நடந்தால் சரிதான் அப்படின்னு மைதிலி சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு கடுப்பாகி ஆனந்த் வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஆனந்த் போனதுக்கு அப்புறமா ஆனந்த் போனதை பார்த்துட்டு தீபா சொல்லுவாங்க, அண்ணி நம்ம போட்ட சரவடி வந்து நல்லாவே வெடிக்குது, மாமா முகத்தை பார்த்தியா எப்படி போகிறாங்கன்னு.
ஆமாம் தீபா, நானும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆனந்த் வந்து கோயிலுக்கு போவார் அப்படின்னு மைதிலி சொல்லுவாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போய் யோசிப்பாங்க. தீபா சொன்ன மாதிரி மீனாட்சி வந்து மாப்பிள்ளையை பார்க்க தான் போயிருக்காங்களோ, ஒரு வேளை அந்த கல்யாணம் நடந்துருமோ, அந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கவே கூடாது, அதை வந்து நடக்கவே நான் விட மாட்டேன் அப்படின்னு ஆனந்த் வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ரியா வருவாங்க. என்ன ஆனந்த், உன் முகத்தை பார்த்து அப்சரட் மாதிரி இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ஆனந்த் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கேன், நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரியா பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. இல்லை உன் மூஞ்ச பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்பாங்க. அதான் நான் ஒன்றாலும் சொல்கிறேன்னே, சொன்னால் விடு அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார்கியை எடுத்துக்கிட்டு ஆனந்த் வந்து கிளம்புவாங்க. அப்போ உடனே ரியா கேட்பாங்க, எங்கே போகிற அப்படின்னு. அதுக்கு உடனே ஆனந்த் சொல்லுவாங்க, நான் எங்கே போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து கிளம்பிடுவாங்க. ரியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆனந்த் மீது வந்து டவுட் வந்துடும். ஆனந்த் எங்கே போகிறாரு அப்படின்ட்டு ரியா வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனந்த் வந்து அவங்க காரை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தா ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ என்ன கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, நம்ம நடந்தே போயிடலாம், இல்லைன்னா மீனாட்சியோட கல்யாணம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து நடந்தே போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ வரும். அந்த ஆட்டோவை மறைச்சு ஆட்டோவில் ஏறி போயிட்டு இருப்பாங்க ஆனந்த். தீபாவும் மைதிலியும் பேசிக்கிடுவாங்க. ஆனந்த் எங்கே போகிறாரு தெரியுமா, அவங்க கண்டிப்பாக கோயிலுக்கு தான் போகணும் தீபா அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா கோயிலில் போய்ட்டு குடுக்குடுன்னு ஓடி போய்த்து பார்ப்பாங்க மீனாட்சியான்னு. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்துடுவாங்க. மீனாட்சி பார்த்ததோட என்ன காலையிலே கோயிலுக்கு வந்துருக்கீங்க அப்படின்னு ஆனந்தை பார்த்து கேட்பாங்க. அதுக்கு உடனே ஆனந்த் சொல்லுவாங்க, கோயிலுக்கு எதுக்கு வருவாங்க, சாமி கும்பிட தான். அதுக்கு உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, உங்களை பார்த்தா சாமி கும்பிட வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்பாங்க. இல்லை நீங்கள் சாமி கும்பிடலாம் வரல, எனக்கு என்னமோ கல்யாணம் நடந்திருக்குமோன்னு பயத்திலே ஓடியாந்துருக்கீங்க. அப்போ உடனே ஆனந்த் சொல்லுவாங்க, நான் அதுக்கு அவளாம் ஒன்றும் ஓடியாரல அப்படின்னு. உனக்கு யாரோட கல்யாணம் நடந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் தான் இங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவும் மைதிலியும் அங்கே வருவாங்க. அக்கா நாங்கள் தான்க்கா சொன்னோம் உங்களுக்கு கல்யாணம் நடக்க போதுனே, அதனால தான் ஆனந்த் மாமா வந்து அடிச்சு பிடிச்சி கோயிலுக்கு ஓடியாராரு, பார்த்தீங்களா உங்க மேலே என்ன பாசம் இருக்குதான். அப்போ உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, அந்த ரியா இருக்க வரைக்கும் இவரோட புத்தியை வந்து மாற்றவே முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை காமிப்பாங்க. ரம்யா வந்து கார்த்திகாவை லவ் லெட்டர் எழுதி வச்சிருப்பாங்க ஒரு ஃபைலில். அதை வந்து ஒரு லேபர்கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் நீங்கள் கார்த்திகிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஐஸ்வர்யா வந்துடுவாங்க. ஐஸ்வர்யா வந்து எப்படியாவது ரம்யாவோட லவ் லெட்டர் எடுத்துகிட்டு நம்ம லெட்டர் அங்கே வந்து மாற்றி வைக்கணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.